வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்திச் சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் சார்பாக சட்ட மேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்கு நூற்றி முப்பத்தி நாலாம் ஆண்டு பிறந்த நாள் விழா வெகு விசம விமர்சையாக கொண்டாடப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் முனிரத்தினம் அவருடைய நல் வழிகாட்டுதலோடு திரு நாகரத்தினம், மாவட்ட தலைவர் திரு பஞ்சாட்சரம் இவருடைய நல்ல ஆலோசனையோடு இன்று அன்வர்திகான்பேட்டையைச் சேர்ந்த ஆதாம் நகரில் உள்ள டாக்டர் அம்பேத்கர் சிலைக்கு சோளிங்கர் கிழக்கு ஒன்றிய தலைவரும் முன்னாள் துணை சேர்மனுமான அன்வர்திகான்பேட்டையைச் சேர்ந்த எஸ் உதயகுமார் அவர்கள் டாக்டர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து சிறப்பாக அவருடைய பிறந்த நாள் விழாவை கொண்டாடினார். இந்த விழாவில் கலந்து கொண்ட அனைத்து தரப்பு மக்களுக்கும் திரு எஸ் உதயகுமார் அவர்கள் முதலில் இனிப்பு வழங்கினார். அதைத் தொடர்ந்து வருகை புரிந்த அனைவருக்கும் அன்னதானத்தை வழங்கி டாக்டர் அம்பேத்கர் அவருடைய நூற்றி முப்பத்தி நாலாம் ஆண்டு வெகு சிறப்பாக கொண்டாடி மகிழ்ந்தார். செய்திக்காக ஈஸ்வரன்.